வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து கருவேப்பிலையை வச்சு ஒரு குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து நல்லா ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து அதை ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இதை வறுத்து எடுத்ததுக்கு பிறகு ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்ஸுக்கும் நல்லது, முடி வளர்கிறதுக்கு நல்லது, முடி கருப்பாக வளரும். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போயே அது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வச்சு கொடுங்க. அதுக்கு வந்து நான் வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு எள் கூட இருந்துச்சுன்னா போட்டு வறுத்து அந்த பொடி பண்ணுறதோட போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளும் நல்லா வாசமாக இருக்கும். அதையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த ஒரு பவுலில் ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்ததை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதை எடுத்து தனியாக ஆற வச்சு அதையும் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். லேசாக கலர் மாறாமல் வதக்கிக்கோங்க. அதுவே அரைக்கிறப்ப கலர் கருப்பாக தான் ஆகும். ஆனால் கருவேப்பிலை அரைக்கிறப்ப இப்போ இதை பொடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கரு பொடியை தனியாக எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலையை இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டு கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே தண்ணி ஊற்றுனீங்கன்னா இலை மசியாது. அதனால் கொஞ்சம் பல்ஸில் போட்டு கொஞ்சம் பொடியாக்கிக்கோங்க. பல்ஸ்லையோ ஒன்றுலையோ வச்சு கூட பொடியாக்கிக்கிட்டு அப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போது கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஏதோ ஒன்று விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் இப்போயே அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணுறதுலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயங்கிறனால அப்புறமா சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எண்ணெயில் பரட்டிட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல் பத்து பல்லுக்கிட்ட போட்டுக்கோங்க. ஒரு நூறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டும் சேர்க்குறனால ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. கொஞ்சம் போட்டாலே போதும், சாதம் நிறைய பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரே நேரத்திலே காலி ஆயிடுச்சு குழம்பு. இப்போது அந்த கருவேப்பிலை அரைச்சதை அதில் ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதை கொஞ்சம் கலக்கி விட்டு கொதிக்க விடலாம். நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொஞ்சம் வற்றி இதாகட்டும். இப்போது நான் வீட்டு மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள், மல்லித்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோம், காரம் இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு தக்காளி ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி தான் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடலாம்.
வதக்கி விட்டு அந்த புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ புளி மீதி இருந்ததையும் கரைச்சி ஊற்றியாச்சு. காரம் பத்துதான்னு பாருங்கள். பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட மறுபடியும் சேர்க்கறனா சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா வேணாம். ஆனால் சூப்பராக இருக்கும் குழம்பு. ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு அதில் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போது எண்ணெய் கொஞ்சம் மேலே லைட்டாக பிரிஞ்சு வரப்போ அந்த பொடியை சேர்த்துடலாம். பொடியை சேர்த்த அப்புறம் தான் எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வரும். அந்த பொடியை சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. பாருங்கள், போடும்போதே வந்து அதோடய வித்தியாசம் தெரியும். சூப்பராக இருக்கும் பொடி சேர்த்தோன்னே தான். கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு விடுங்க, போதும். பாருங்கள், கொதித்து எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. கொஞ்ச நேரம் அப்படியே திறந்து வச்சு நல்லா சுற்றி இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வலிச்சு விட்டு நல்லா சிம்மில் நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சு மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலையை சேர்த்து மேலே ஊற்றிருங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த நல்லெண்ணெயோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப சாதம் அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கட்டாயம் சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்தை போட்டு குழம்பு அவ்வளோவே போதும் அந்த சாதத்துக்கு. நான் உங்களுக்காக ஊற்றிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலேயே. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் கூட கருவேப்பிலை வேணால் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது மாதிரி வச்சு கொடுத்தா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்சு கூட நீங்கள் கிளறி கொடுத்து விடலாம், பிள்ளைங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.